அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போ பார்த்தாலும் இட்லி தோசையே சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி, ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரெசிபியும் கூட. ஜஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி இருந்தால் போதும், சூப்பராக இந்த டிஃபன் ரெசிபியை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதுக்கு ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி, அதாவது நான் ஒரு டம்ளர், நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற போட்டு வச்சுருந்தேன். த்ரீ டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஊறின அரிசியிலேருந்து இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்துடலாம். நம்ம எடுத்துருக்கக்கூடிய அரிசியோட அளவை பொறுத்து அந்த அரிசிக்கு தேவையான அளவு உப்பையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்ல பேஸ்ட் மாதிரிலாம் அரைக்கக்கூடாது. லைட்டாக நீங்கள் இதை வந்து லைட்டாக எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொர கொரப்பாக நர நரன்னு இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு அரைச்சா போதும், அப்போ தான் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, காரத்துக்கு ரெண்டு வரமிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லா வந்து அதோட ஸ்பைசினா இறங்கும். அடுத்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். லைட்டாக கலர் மாதிரி வரும்போது ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த அரிசி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி அலசி அதையுமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்கும் போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே நம்ம அரிசின்றனால ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே திக்காகிடும். ஸோ அடுப்பை இந்த சமயத்தில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்ருக்கும் போதே ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்குன தேங்காய் அல்லது துருவின தேங்காய் உங்களோட விருப்பம். நான் ஒரு ரெண்டு பத்து அளவுக்கு சேர்த்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஒன்று திரட்டி அந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு வந்து கலந்து விட்டுருங்க. பயப்பட வேணாம், கட்டி எதுவுமே படாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வந்து ஹீட் அடங்குற வரைக்கும் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அந்த சூட்லேயே நல்லாவே வெந்து வரும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுக்கிற, அதாவது கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா திரட்டிட்டு சப்பாத்தி மாவுக்கு எப்படி வந்து நம்ம ரவுண்டாக வந்து இந்த மாதிரி தேய்ப்போமோ அது மாதிரி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுக்கோங்க. நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ இதை நமக்கு தேவையான அளவு அளவுக்கு எடுத்துக்கிட்டு நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக எடுத்துக்கிறேன். நிறைய பேருக்கு சின்ன சின்னதாக இருந்ததை பிடிக்கும் அப்படின்னா குட்டி குட்டி பால்ஸாகவே உருட்டலாம். ஸோ இந்த அளவுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு ஒரு மீடியம் சைஸ் உருண்டை அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேன். நான் எடுத்திருக்க இந்த அரிசி, அதாவது ஒரு கப் அரிசியில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து உருண்டைகள் வந்துருச்சு. ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் மெத்தட் பார்த்தா நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Chettinad டோட ட்ரெடிஷ்னலான நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க. நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க, உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ டோட்டலாக இந்த மாதிரி டென் பால்ஸ் வந்து இருந்துச்சு.
இதுக்கப்புறம் நம்ம இதை ஆவியில் வேக வைக்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் வச்சாலே போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ அடுப்பில் வந்து தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி மேலே வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை மூடி வச்சுருங்க. டென் மினிட்ஸ் கழித்து நமக்கு neer urundai சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பராக வந்து ஆவி பறக்க ரெடி ஆகிடுச்சு. இது வந்து லைட்டாக நீங்கள் குத்தி பார்த்து உள்ளே வந்து ஆல்ரெடி நம்ம வந்து கலக்கும் போதே நல்லா வெந்திருக்கும். ஜஸ்ட்டு மேலே இருக்கக்கூடிய இடம்லாம் சாஃப்டாகி நல்லா ஒட்டுறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி அவிச்சு எடுக்கிறதே. நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதோட நீங்கள் கார சட்னி வேணாலும் வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போ பார்த்தாலும் இட்லி தோசையே சாப்பிட்டு போர் அடிக்குது அப்படின்ற போது நீங்கள் இதை ஒரு வேளைக்கு டிஃபன் ரெசிபியாக செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸ்நாக்காகவும் ட்ரை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.